Come Subscribe to our channel. Subscribe and click bell icon for notification. Today we're gonna to tell story about the. Don't judge anyone by their appearance. I am the guy who under little the couple single under was in love under. Under that little the real man character under. The under other way pair didn't under that. That one night the come poor character may under பயிர அதன் இறைச்சியை தின்றுவிட்டு தன் குகையில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தது அப்போது அந்த குவியின் ஒரு மூலையில் வசிக்கும் எலி ஒன்று சிங்கத்தின் உடலை ஒரு பாறை என்று எண்ணிக்கொண்டு அதன் முதுகில் ஓடியாடி விளையாடியது இதனால் சிங்கத்தின் தூக்கம் கெட்டது அது கண் விழித்து எலியை பிடித்து கொண்டது பிறகு அது எலியை பார்த்து சிறியேறிய நான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த போது என் மீது ஏறி விளையாடி என் தூக்கத்தை நீ கழித்து விட்டாய் உன்னை என்ன செய்கிறேன் உன்னை என் வாயில் போட்டு நின்று விடுகிறேன் என்றது எலித்து பயத்தால் உடல் நடுங்கியது அது தன் உயிரை பிடித்துக்கொண்டு பிடித்துக் கொண்டு பார்த்து சிங்க ராஜா என எதுவும் செய்து விடாதீர்கள் பாடிவிட்டேன் என்னை மன்னித்து விடுங்கள் நீங்கள் என்னை தயவு செய்து மன்னித்தால் நான் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவுகிறேன் என்றது ஏற்றி சுவதை கேட்ட சிங்கம் கடகட காடே அதிரும்படி சிரித்தது அது எலி பார்த்து எலியே நீ பொடி பயல் சின்ன உடல் கொண்ட உன்னால் மலை தோற்றமும் கம்பீரமும் கொண்ட எனக்கு என்ன உதவி செய்து முடியும் ஷார்ட் ஸ்டோரிஸ் தாமில் நான் இப்பொழுது வைக்கிறேன் சாப்பிட்டு இருப்பதால் ஒன்றும் செய்யாமல் விடுகிறேன் மேலும் அற்ப உருவம் கொண்ட உன்னை நான் சாப்பிடுவதால் எனக்கு தான் அவமானம் பிழைத்து போ என்று கூறிவிட்டு எலியை விட்டது எலி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அதனிடத்தில் சென்று புகுந்து கொண்டது ஒரு நாள் சிங்கம் வழக்கம் போல் வேட்டையாடு புறப்பட்டது நெடுநேரமாகி அதற்கு இறை எதுவும் கிடைக்கவில்லை அது சோர்ந்து போனது அது வேட்டையாடி கொண்டே நடுக்காற்றுக்கு வந்து விட்டது அங்கே ஓரிடத்தில் வேட்டைக்காரர்கள் மிருகங்களை பிடிப்பதற்காக பலை விருத்து வைத்திருந்தனர் சிங்கம் அந்த விலை குசிக்கி கொண்டது காடை அதிரும்படி கச்சித்தது எவ்வளவோ முயன்றும் அதனால் அந்த வலையில் இருந்து வெளியே வர முடியவில்லை அது மீண்டும் மீண்டும் கோபத்தால் கச்சித்துக் கொண்டே இருந்தது என்ற பவையில் உறங்கிக் எலியின் காது விழுந்தது அது உடனே பிரைந்து ஓடி வந்தது சிங்கம் சிக்கியிருந்த வகையை தன் கூர்மையான பொற்களால் கடித்து சிங்கத்தை விடுவிப்பது அப்பொழுது சிங்கம் எலியை பார்த்து எரியாரே அன்று நீ என் தூக்கத்தை கலைத்த போது உன்னை கொல்லாமல் விட்டே அப்பொழுது நீ தக்க சமயத்தில் உதவுவதாக வாக்களித்தாய் அப்பொழுது நான் சிறிய உருவம் கொண்ட உன்னான் பெரிய உருவமும் கம்பீரமும் கொண்டு எனக்கு என்ன உதவி செய்து விட முடியும் என்று ஏனளமாக பேசி உருவத்தில் மிகவும் நீதான் காப்பாற்றி இருக்கிறாய் உன் உதவியை நான் என்றும் மறக்க மாட்டேன் ஒன் உதவிக்கு நன்றி என்று கூறியது இரண்டுமே பெரும் மகிழ்ச்சியுடன் தங்கள் இருப்பிடத்தை நோக்கி நடந்தன நீதி பார்த்து அவரால் நமக்கு என்ன நன்மை செய்ய முடியும் என்று நினைக்கக் கூடாது உருவத்தில் சிறியவராக இருப்பவரிடம் திறமை அதிகமாக இருக்கும் எனவே அனைவரிடமும் அன்பாக பழக வேண்டும்